திறமும். ஈ என்று நான் ஒருவரிடம் என்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாது இயல்பும் என்னிடம் ஒருவர் ஈதிடு என்ற போது கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஒருவர் ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். இறையாம் நீ என்றும் எனைவிடா நிலையும் நான் என்று முனை நினைவிடா நெறியும் அயலார். நீ என்றும் எனைவிடா நிலையும் நான் என்று முனை நினைவிடா நெறியும் அயலார். நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய்நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில். நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய்நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில். நெகிழாத திடமும் உலகில். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஒருவர் ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். ஈ என்று நான் ஒருவரிடம் நின்று கேளாத இயல்பும் என்னிடம் ஒருவர் ஒருவர் ஈதிடு என்ற போதவர் கிளை என்று சொல்லாமல் இடுகின்ற திறமும். இறையாம் நீ என்றும் இணைவிடா நிலையும் நான் என்று முனை நினைவிடாதெரியும் அயலார். நீ என்றும் இணைவிடா நிலையும் நான் என்று முனை நினைவிடா நெறியும் அயலார். நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய்நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில். நிதி ஒன்றும் நயவாத மனமும் மெய்நிலை நின்று நெகிழாத திடமும் உலகில். நெகிழாத திடமும் உலகில். சீ என்று பே என்று நா என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவும். சீ என்று பே என்று நா என்று பிறர் தம்மை தீங்கு சொல்லாத தெளிவும். திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்குவாய். சீ என்று பே என்று நா என்று பிறர் தமை தீங்கு சொல்லாத தெளிவும். திறமொன்று வாய்மையும் தூய்மையும் தந்து நின் திருவடிக்கு ஆளாக்கு.